ஃபர்ஸ்ட் டைமாக என்னோட ரெக்கார்டு இந்த ஒன் இயரில் ஹை பிபிலேருந்து லோ பிபி ஆயிடுச்சு.
Kumar K sir.
நான் வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேம். நான் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன். எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி ஒன்றாவது.
ம்.
இப்போ இடையில பார்த்தாச்சுன்னா எனக்கு உடம்பு ரொம்ப டல்லாக இருந்தது. எனக்கே தெரியல, ரொம்ப டயர்ட்னஸாக இருந்தது. முகமெல்லாம் வீங்கின மாதிரி ஆச்சு. தாம்பத்திய உருவத்தில் சுத்தமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே போயிடுச்சு. இப்போ ரெண்டு வாரம் ஆச்சு. இப்போ ரெண்டு மூணு நாளாக என் உடம்புல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நான் பார்க்குறேன். தாம்பத்திய உருவத்தில் பயங்கரமாக இது நான் சொல்லித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். அந்த கண்ணு எனக்கு கொஞ்சம் முன்னெல்லாம் வந்து ரீடிங்க்கு நான் கிளாஸ் போடுவேன், இப்போ போடுறதில்ல, நல்லா இருக்கு.
ம்.
இதில் இன்னொரு மிகப்பெரிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்குமே மூணு வேளை நான் பிபி மாத்திரை போட்டுட்டு இருக்கேன்.
ம்.
அங்கே வேலூர் மெ வேலூர் மெடிக்கல் காலேஜில் கொடுத்த மாத்திரை மூணு வேளையும். தலைவலி வந்து நான் பிபி செக் பண்ணுறேன், லோ பிபியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக என்னோட ரெக்கார்டு இந்த ஒன் இயரில் லோ பிபி ஆயிடுச்சு.
பியூட்டிஃபுல்.
ஹை பிபிலேருந்து லோ பிபி ஆயிடுச்சு. டக்குன்னு நான் மாத்திரை நிறுத்திட்டேன். இது எல்லாமே இந்த elixirmix ம மருந்து தான். அது என்னால் கண் கூட இது பண்ண முடியுது. பயங்கர ஃப்ரீனஸாக இருக்கேன், செம்ம தூக்கம் வருது, நல்லா சாப்பிட்றேன், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ எனக்கு எனக்கே தெரியுது என் பாடியில் இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம்.